Friends, இன்றைக்கி நம்ம Varunis Kitchen ஒரு சூப்பரான சாம்பா ரவை தாங்க கிளற போகிறோம். வாங்க சாம்பா ரவை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரவை செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. உளுந்து 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சோம்பு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இருக்கிற 2 பெரிய வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாங்க. சின்ன சைஸில் இருக்க 2 பெரிய வெங்காயம் வெட்டியிருக்கேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 4 பச்சை மிளகாவை வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. இது ஒரு 2 நிமிஷத்துக்கு வேகட்டுங்க. இப்போது நம்ம வெட்டி வச்சுருக்கிற 2 தக்காளி அதில் சேர்த்துக்கலாங்க. தக்காளியை சேர்த்துட்டு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் வேகட்டுங்க. அடுத்து நம்ம ரவை எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் 4 கப்பு தண்ணி எடுத்துக்கலாங்க. 2 கப்பு ரவைக்கு 4 கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போது நம்ம ஊற்றின தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போது இந்த கப்பில் நம்ம 2 கப்பு சாம்பா ரவை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது நம்மளோட சாம்பா ரவை ரெடி ஆயிடுச்சுங்க. அதில் நம்ம லைட்டாக கொத்தமல்லி தழை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. நம்மளோட சூப்பரான சாம்பா ரவை ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு சூப்பர் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி தான். சாம்பா ரவை பிடிச்சிருந்துச்சுன்னா Varunis Kitchen subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.